வணக்கம். இன்றைக்கி அருமையான ஒரு கிச்சடி தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரு சிலருக்கு பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கு வந்துட்டு நான் இன்றைக்கி 3 டம்ளர் ரவை எடுத்துருக்குறேங்க. எண்ணெய் சேர்க்காம அப்படியே வறுத்துக்கலாம். உங்களுக்கு வேணுனாலும் நீங்கள் எண்ணெய் 2 ஸ்பூன் சேர்த்து வறுக்கலாம். நான் இன்றைக்கி எண்ணெய் இல்லாமல் வறுத்து வச்சுக்கிட்டேங்க. ஒரு 2 செகண்டு வறுத்தா போதும். அதுக்கப்புறம் ஒரு 50 ml எண்ணெய் போட்டு கடுகு, 4 கிராம்பு, ரெண்டே ரெண்டு பட்டை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் காரத்துக்கு தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை நீள வாக்கில் கட் பண்ணி அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். இது கூடவே நான் பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். இது இந்த 3 காயும் சேர்க்கும்போது நல்லாவே இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அப்புறம் பட்டை கிராம்பு போடும்போது பூண்டு இருந்துச்சுன்னா ஒரு 10 பல் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட பூண்டு இல்லை, அதனால் வந்துட்டு பூண்டு சேர்த்துக்கல. இருந்தாலுமே ஒன்றும் டிஃப்ரெண்ட் தெரிஞ்சுக்கல, நல்லா தான் இருந்துச்சு. அவ்வளோதான். இந்த காயெல்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டுங்க. வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி அளவு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர் அளவு வச்சிங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். அவ்வளோதான். இந்த தண்ணி நல்லா கொதித்து வரட்டும். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா வெள்ளை கலரில் கூட செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த காயில் வெந்ததுக்கப்புறமா ரவையை கொட்டி நம்ம வறுத்து வச்சோம் இல்லையா, அந்த ரவையை கொட்டி இறக்குனா சூப்பரான கிச்சடி ரெடி ஆகிடுங்க. அந்த கிச்சடி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருந்தது. உங்களுக்கு வேணும்னா கூட ஊற வச்ச பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். இல்லைன்னா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் இல்லையா பச்சை பட்டாணி, அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், நல்லாவே இருக்கும். அவ்வளோதான். கையிலெல்லாம் ஒட்டாமல் ரொம்ப சாஃப்டாக இருக்குது பாருங்கள். என்னுடைய ஃபேவரட் வந்து கிச்சடிக்கு நல்லா தண்ணியாக தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா ரொம்பவே அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.